Shah network, Adyar, Chennai. உங்கள் கடை, அலுவலகம், வீடு, வணிக மையம் அனைத்தையும் உலகில் எங்கிருந்தாலும் சிசிடிவி மூலமாக 24 மணி நேரமும் கண்காணிக்கலாம். அனைத்து பிராண்ட் சிசிடிவியும் சிறந்த முறையில் குறைந்த விலையில் உங்கள் இடத்திற்கே வந்து பொருத்தி தருகிறோம். நீங்கள் வாங்கும் சிசிடிவி அனைத்திற்கும் ஒரு வருட உத்தரவாதமும் வழங்குகிறோம். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோடு கூவுற நேரம். அந்த நேரம் நான் ரோட்ல சும்மா அப்படி ஸ்டைலா நடந்து போயிட்டே இருந்தேன். ஒருத்தன் வந்து நம்ம மேலே இடிச்சிட்டான். என் மேல இடிச்சதுல அவன் வண்டி ஹெட்லைட்டே உடஞ்சிருச்சு.
குத்துரா? ஆஹா, வலுவா குத்துவான் போல் இருக்கே.
நானே அல்லாஹும் ரோட்ல நடந்துட்டு இருந்தேன். அவன் வந்து என் மேல இடிச்சது இல்லாம வண்டி ஹெட்லைட் உடஞ்சிருச்சு, 100 ரூபா குடுறான்னு சொல்லி கத்தி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ஏதோ சாலையில் என் தம்பியோட சண்டை இழுத்துட்டான். அவன் இங்கே வாங்க, இது 100 ரூபா ஏதோ கேட்குறான், இதுக்கு இதாகி போச்சுன்ட்டு. வாங்க அங்கே எங்கள் அண்ணன் வீடு இருக்கு வாங்கி தரேன்னு என் பேரை சொல்லாமல் கூட்டி வந்துட்டான்.
நமக்கு இந்த ரோட்ல கத்தி பிரச்சனை பண்றது இதெல்லாம் வந்து சுத்தமா ஆகாது. ஏன்னா கூட்டம்லாம் கூடும். அதோட அவன் கத்துனா வேலைக்கு ஆகல. நம்ம என்ன பண்ணோம், டேய் உனக்கு நான்லாம் வேலைக்கு ஆக மாட்டேன், எங்க அண்ணன் கிட்ட வா, எங்க அண்ணன் தான் உனக்கு சரியான ஆளுன்னு சொல்லி நேரா அண்ணன் கிட்ட எழுதிட்டு போயிட்டேன்.
வாங்க அங்கே எங்கள் அண்ணன் வீடு இருக்கு வாங்கி தரேன்னு என் பேரை சொல்லாமல் கூட்டி வந்துட்டான். அவன் ஒரு 5-6 பேர் வந்துட்டாங்க. வந்து ஒரே சத்தம் வெளியில், என்ன சத்தம்னு போய் பாருங்கன்னா ஒரு 5-6 பேர் ஒரு ரவுடி மாதிரி ரொம்ப சத்தம் போடுறாங்க.
எங்க அண்ணன் கிட்ட கூட்டு போறேன்னு சொன்னோன்னே பையன் என்ன நினைச்சிட்டான், எங்க அண்ணன் ஃபாரூக் கிட்ட தான் கூட்டு போகணும்னு நினைச்சு சவுண்டை கொஞ்சம் அதிகமா இழுத்து பேச ஆரம்பிச்சாரு. நான் எங்க அண்ணன் ஃபாரூக் கிட்ட கூட்டு போல, நேரா எங்க அண்ணன் seeman கிட்ட கூட்டு போயிட்டேன். அண்ணன் சீமானை பார்த்த உடனே பையன் மிரண்டுட்டான்.
அந்த அண்ணன் என்னைய பார்த்தோன்னே அவனுக்கு தெரியுது ஆளு, அதனால அவன் வசனத்தை நிறுத்த முடியல. நான் யார் தெரியுமில்ல, நான் சினிமாவில் ஃபைட்டருன்ட்டான், கையை அப்படி தூக்கிட்டு.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன செஞ்சான், எங்க அண்ணன் கிட்டயே வந்து ஆம்ஸ் எல்லாம் உடச்சு காட்டிட்டு, ஏய் நான் சினிமால ஃபைட்டர் தெரியுமான்னு சொல்லி அதப்பா பேச ஆரம்பிச்சிட்டான். எங்க அண்ணன் சாதாரண ஆளா? எங்க அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா?
நீ சினிமாவில தான் ஃபைட்டர், நான் ரியல் ஃபைட்டர்னு போட்டேன் ரெண்டு.
அண்ணன் கோவத்துல 2 அடி 2 கிக்கு வச்ச உடனே பையன் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டான்.
அதோட எந்த பக்கம் ஓடினான்னு தெரியல. அது மாதிரி ஒரு கலைன்னு நமக்குள்ள ஒரு அது இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு தன்னம்பிக்கை வரும், செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கும்.
இந்த மாதிரி சம்பவம் இப்ப மட்டும் நடக்கல, நான் சின்ன வயசுல இருக்கும் போதே. அப்போ எங்க அண்ணன் seeman +2 படிச்சுக்கிட்டு இருந்தாரு.
அப்போ நான் வந்து 12ஆம் நம்ம படிச்சுட்டு இருந்தேன், +2. அவர் என்னை ரொம்ப அசிங்கமாக பேசிட்டே இருந்துட்டார். ரொம்ப என்னால் தாங்க முடியல.
எங்க அண்ணனையே அசிங்கமா பேசி வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப அண்ணன் என்ன பண்ணாரு தெரியுமா?
ஒரே ஒரு மிதி, ஒரு கிக்கு போட்டேன், எங்கே போய் விழுந்தாருன்னு தெரியல. ஒரே ஒரு மிதி, ஒரு கிக்கு போட்டேன், எங்கே போய் விழுந்தாருன்னு தெரியல.
அண்ணா அண்ணா அந்த வித்தையை எனக்கும் கொஞ்சம் கத்துக்கொண்ண, இப்படி ஒரே அடியில மட்டம் பண்ணனா நான் என்னென்ன செய்யணும்?
நீ என்ன பண்ணணும், தமிழன் ரெண்டு ரகம் அப்படி தூக்கிட்டு போகணும்.
ஏய்,
இல்லையண்ணே, அப்படி நெஞ்ச தூக்கி நடந்தா ஒரே சோர்வாயிருதானே.
ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு.
மாட்டுக்கறி சாப்பிட்டாலே போதுமா? ஆனா மாட்டுக்கறி மட்டும் சாப்பிட்டா போதுமா, இல்ல வேற ஏதாவது செய்யணுமா?
இல்ல பக்கத்துல எங்கேயாவது ஜிம் இருக்கா? ஜிம் இருக்கா? போ. 2 மாசத்துக்கு அதிகபட்சம் ஒரு 600 ரூபா கேட்பான். கட்டு அடி அப்படி முறுக்க ஏத்த அப்படி போ தெருவில்
அண்ணா எப்படி எப்படி பண்ணாலுமே எனக்கு வரமாட்டேங்குதுண்ணே.
நடக்க நடக்க எப்படி நடக்குன்னு தெரியல. பருத்தி வீரன் படம் பாரு, தம்பி கார்த்திக் நடப்பேன் பாத்தியா அப்படின்னு.
ஓ, பருத்தி வீரன் படம் பார்த்தா வந்துருமா? பண்ணி பார்ப்போம். பருத்தி வீரன் படம் தமிழில் டவுன்லோட் பண்ணு.
நீ வா. என்ன நீ விவரம் இல்லாத புள்ளையா இருக்க, எவன் கூப்பிட்டாலும் வந்துருவியா?
அண்ணா பருத்தி வீரன் படத்துல ஏதோ மாசா கெத்தா நடப்பாரு நீங்க, ஆனா லாரில இருந்து ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள நடக்கிறாருண்ணா, எனக்கு ஒன்றும் புரியலையே. வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்புறேன், நீங்களே என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
இதை வேற இந்த கருமத்தை வேற எனக்கு எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த இதுல எவ்வளவு அழிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது? நான் எரிச்சலை யாருக்காவது இங்க நம்ம ஆளுகளுக்கு 2 பேருக்கு நீ அனுபவிந்தா போடு.
கர்நாடகா பாஜக சார்பில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பொதுவாகவே பாஜக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணா அங்க சீஃப் கெஸ்டா யாரை கூப்பிடுவாங்க? சாமியாரை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியிலையும் ஒரு சாமியாரை கூப்பிட்டு இருந்தாங்க. சரி, சீஃப் கெஸ்டா ஒரு சாமியாரை கூப்பிட்டுருக்குமே, வந்த மரியாதைக்கு அந்த சாமியார் கையில மைக்கை கொடுப்போம், நம்மளை வாழ்த்தி பேசுவாருன்னு சொல்லி நம்பி அவர்கிட்ட மைக்கை நீட்டினாங்க.
Hello, mic test 1 2 3.
நம்ம ஜக்கிஜி, பாபா ராம்தேவ்ஜி மாதிரி பாஜகவை ஆதரித்து பேசக்கூடிய சாமியார் நினைச்சு அவர்கிட்ட மைக்கை நீட்டினாங்க. ஆனா அவரு எங்க நித்திஜி மாதிரி நியாயமா பேசக்கூடிய சாமியார் போல.
ಒಂದ್ಸರಿ ಮಳೆ ಬಂದ್ರೆ ಗೊತ್ತಾಗಲ್ವಾ ಯಾವ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಯಾವ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡಬೇಕು ಹಾಗೆ ಅಂತೇಳಿ. ಅದಕ್ಕೆ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳು ಬಹಳ ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ಮಾತನ್ನು ಹೇಳಿದ್ರು ನನ್ನ ಹತ್ರ. ಇಲ್ಲ ಬುದ್ಧಿ, ನಾನು ಶಾಶ್ವತವಾದಂಥ ಪರಿಹಾರನ ಬೆಂಗಳೂರು ನಗರಕ್ಕೆ ಕೊಡ್ತೀನಿ ಅನ್ನುವಂಥ ಮಾತನ್ನ ಅವ್ರು ಹೇಳಿದ್ದಾರೆ. ನಾವು ಅಲ್ಲಿ ಭರವಸೆ ಕೊಟ್ಟರೆ ನಾವೇನು ಒಪ್ಪಲ್ಲ.
எத்தனை தடவை மழை பெஞ்சாலும் இந்த அதிகாரிங்க வந்து திருந்தவே மாட்டாங்க. மழை தண்ணி தேங்காம இருக்கிறதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு பண்ணவே மாட்டாங்க. மழை தண்ணி தேங்காம இருக்கிறதுக்கு நாங்கள் பல ஆக்ஷன்லாம் எடுப்போம்னு சொல்லி இந்த பாஜக முதல்வர் வந்து தேர்தல் நேரத்தில் சொன்னதோட சரி, அதுக்கடுத்து அவர் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லி அந்த பாஜக முதல்வரை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு சாமியார் சம்பவம் பண்ண ஆரம்பிச்சாரு. உடனே பயந்து போன பாஜக முதல்வர் சாமியார் கிட்ட இருந்து மைக்க புடுங்குறா போல.
கர்நாடக முதலமைச்சரை அருகில் வைத்துக் கொண்டே வெள்ள பாதிப்பிற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கவில்லை என மடாதிபதி ஒருவர் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
என்ன என்ன எழவி அது?
இதே கர்நாடகாவில தான் இந்துக்களோட ஓட்டை வந்து எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லி முஸ்லீம் பெண்கள் ஹிஜாப் போட்டு வரக்கூடாது, முஸ்லீம் பெண்கள் வந்து ஹிஜாப் போட்டு படிக்க வரக்கூடாதுன்னு சொல்லி இல்லாத காரியங்கள்லாம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அதே கர்நாடகாவில் இந்துக்களே காரி துப்புற அளவுக்கு தாமரை ஆட்சி நாரி போய் இருக்குது.
இந்தா இந்த சட்டைய நீ ஏன் வச்சுக்க, பஞ்சாயத்து நாரி போச்சுடா.
காதலர் தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறன்ற பேர்ல காரைக்குடியில இந்து முன்னணி சார்புல அந்த காதலர் தினத்தை அன்னைக்கு நாய்க்கு நாய்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு நாத்த பிடிச்ச செயல் ஒண்ணு செஞ்சிருக்காங்க. இந்த சங்கிங்க மட்டும் இல்ல, இவங்க கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய நாய்கள் கூட எந்நேரமும் ஒரே அஜால் குஜால் மூட்லயே தான் இருக்கும் போல. பாரு, இன்னும் கல்யாணம் கூட பண்ணி வைக்கல, அதுக்குள்ள பாயுது.
அதென்ன உள்ள வந்து ஆத்திர பயிர மாதிரி பயிர போட்டனா பொளந்துரும். டேய்,
இவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த காதலர் தினம் பிப்ரவரி 14 வந்து வெள்ளைக்காரன், அதாவது கிறிஸ்தவர்களோட கலாச்சாரமா, அதை வந்து இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம். ஏண்டா உங்களுக்கு காதலர் தினம் பிடிக்கலன்னா கடந்து போ, இல்ல உங்க ஜீவ மாதிரியே கடைசி வரைக்கும் நீ சிங்கிளாவே ரெண்டு போ. அதை விட்டுட்டு சும்மா ரோட்ல திரியிற நாயை கூட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படி இப்படின்ட்டு தேவையில்லாத நான்சென்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாடா. அந்த நாய் பாட்டு ஏதோ தெரிஞ்சுமா மார்கழி மாசத்துல மஜா பண்ண மாட்டேன், அது பாட்டு போயிடும். அதை கூட்டு வந்து ஏதோ ஏதோ கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி குளிர் காலத்துல குரலி வித்தையை காட்டிக்கிட்டு இருக்காங்க.
நம்மள வேடிக்கை பாக்குறதுல இவனுங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம்.
இவனுங்களாம் மாத்தவே முடியாது. காதல் திருமணம் கலப்பு திருமணம் சொல்றானுங்க. ஆனா நம்ம பண்ணா காலை தூக்கி அடிக்கிறானுங்க.
இவனுங்க பெட்ரூமை என்னைக்காவது நாம எட்டி பார்த்திருக்கோமா? உங்களுக்கு மட்டும் ஏண்டா இந்த அல்ப புத்தி?
இதே மாதிரிதான் ஒன்றிய விலங்குகள் நல வாரிய சார்புல ஒரு அறிவிப்பு ஒண்ணு கொடுத்தாங்க. காதலர் தினம் அன்னைக்கு பசுமாட்டை போய் கட்டி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டாங்க. இதை கேட்ட உடனே சிங்கிள் சங்கிகளுக்கெல்லாம் ஒரே குஜாலம், எந்த மாட்டை கட்டி பிடிக்கலான்ற அளவுக்கு செலெக்ஷன்ல இறங்கிட்டாங்க.
எங்க கூப்பிடு
மாட.
வணக்கங்க.
5000 தர்றேன், 10,000 தர்றேன். அரேபியன் குதிரை மாதிரில இருக்கா, பாக்குறதுக்கு சீமை பசுமாடு மாதிரி இருக்கியே.
இவனுங்க இப்படி சும்மா இருந்த மாட்டை சொரிஞ்சு விட்டுட்டாங்களா? அதை கேட்ட இந்த மாடுகள் இப்ப என்ன பண்ணிருக்கும் தெரியுமா? இப்படி இந்த கட்டி பிடிக்கக்கூடிய அறிக்கையை மக்கள் எல்லாரும் இது மாதிரியான மீம்ஸ்கள்லாம் போட்டு வச்சு செஞ்ச உடனே வேற வழியே இல்லாம இந்த கட்டிப்பிடி அறிக்கையை வாபஸ் வாங்கிட்டாங்க. நீங்க என்னதான் வாபஸ் வாங்கினாலும் நான் ஒருபோதும் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லி எங்க அண்ணன் Arjun sampath மாட்டை கட்டி பிடிக்க பறந்து வந்துட்டா போல.
செண்பகமே தென்பொதிகை சந்தனமே சேர்ந்திரு.
சம்மதமே.
சரி, ஒரு பக்கம் கட்டி பிடிக்கலாம், இல்ல கட்டி பிடிக்க வேணாம்னு சொல்லி மாறி மாறி அறிக்கை விடுறாங்க. இன்னொரு பக்கம் எங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத்து நான் கட்டி பிடித்துத்தான் தீருவேன்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் அடம் பிடிக்கிறாரு. இதெல்லாம் கேட்கக்கூடிய சாமானிய சங்கிகள் மாட்டுக்கிட்ட போய் ஏதாவது இல்லாத பொல்லாத காரியம் எல்லாம் பண்ணிட்டா அந்த மாடு என்ன செய்யும்?
ஐயோ ஐயோ, ஒண்ணும் இல்ல, சும்மா ஜாலியா தள்ளி விட்டுடுச்சு.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. நாளைக்கு, அதாவது பிப்ரவரி 18 எனக்கு ஹாப்பி பர்த்டே. சரி, பிறந்தநாள் அன்னைக்காவது கொஞ்சம் லீவ் எடுத்துக்கலாம், இந்த எடிட்டிங்லாம் வேணான்னு சொல்லி எங்க அண்ணன் பாரு கிட்ட போயிட்டு, அண்ணா நாளைக்கு எனக்கு பிறந்தநாள், இந்த எடிட்டிங்லாம் வேணாம், நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக லீவ் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்க அண்ணன் வந்து பிறந்த நாள் கொண்டாடுவது ஹராம்னு சொல்லி ஹேராம் படத்துல வர கமலஹாசன் மாதிரி வசனமா பேசுறான்.
என்ன விசேஷம்?
சொன்னா திட்டுவீங்க என்ன?
சொல்லாட்டியும் திட்டுவேன், சொல்லிடு ராஜா.
என்ன பிறந்த நாள்.
ஐயோ, நாட்டுல நீ ஒருத்தன் தான் பாக்கி, நீயே ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டா நீங்க திருந்தவே மாட்டீங்களா? கொண்டாடி தொலைஞ்சு போங்கடா.
இவரு என் பிறந்த நாளை மதிக்கலனா என்ன, எனக்கு லீவ் கொடுக்கலனா என்ன? இப்போ என்னுடைய கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் எல்லாரும் கீழே கமெண்ட்ல வந்து எவ்வளவு அழகா வாழ்த்துவாங்க பாரு. மறக்காம விஷ் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வந்து மச்சானுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். மச்சான் இந்த வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். ரொம்ப சந்தோஷமா சாமி கும்பிட்ற மச்சான். அது போக பிறந்த நாள் அன்னைக்கு தன் வீட்டில் இருங்கன்னா தேவையில்லாம சின்ன வீட்டுக்கும் உங்க வப்பாட்டி வீட்டுக்கும் போயிட்டு இருக்காங்க.
ஓகே, இன்னைக்கு மசால் வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலா வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
வேட்டை பராக்.